Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நாம் இப்போ இங்கே வந்து எங்கே வந்திருக்கோன்னா கருப்பையா கோயிலுக்கு வந்திருக்கோம். கருப்பையா கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் ஆகி 48 நாள் மண்டலாபிஷேக பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி 40வது நாள் எங்கள் ஓப்படியார் வீட்டில் பண்ணுறாங்க. அந்த பூஜைக்கு வந்திருக்கோம். இப்போ அன்னதானம் நடக்க போகுது. அன்னதானத்தில் வந்து வெண்பொங்கல், சுண்டல், கேசரி இந்த ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். ஏன்னா அன்னதானம் வந்து கோவில் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஸ்பெஷலே அன்னதானம் தான். இதில் வந்து பைரவர் இருக்காங்க. பைரவருக்கெலாம் அன்னதானம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வைப்போம் நாங்கள். பைரவருக்கு வச்சாச்சு. அவர் சாப்பிட்டு வந்து பைரவரும் படுத்திருக்காங்க. அந்த வீடியோஸை நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்துட்டே வாங்க. இப்போ பைரவரையும் காமிக்கிறேன் நான். இவங்க எல்லாருக்கும் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது. இந்த கோயில் வந்து எங்கள் வயல் பக்கமாக இருக்குது. இந்த கோயில் ஊருக்கு கொஞ்சம் அவுட்டரில் தான் வச்சுருக்காங்க அந்த கோயிலை. இது வந்து பிலிமிசை கருப்புன்னு சொல்கிறாங்க. இந்த சுவாமி வந்து மண் எடுத்து வச்சு செஞ்சு உருவம் கொண்டு வந்திருக்காங்க. கோயில் வந்து இந்த கோவில் வந்து அரியலூர் பக்கத்தில் பிலிமிசைங்கிற ஊரில் இருக்குது இந்த கோயில். அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே வில்வராயநல்லூருங்கிற ஊரில் வச்சு செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து அதுக்கு குலதெய்வம் பூஜை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மூலமாக இந்த கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு வாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கருப்பு, வந்து வழிபட்டுட்டு போங்க. நீங்களும் இந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் அன்னதானத்துக்கும் செய்யுங்க. பொதுமக்களுக்கு இது மாதிரி இல்லாதவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்யுங்க. எல்லோரும் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து சுகர் பேஷண்ட் நினைக்கிறேன். கேசரி வேணான்னு சொல்லி எடுக்க சொல்கிறாங்க. கேசரி எடுத்துட்டாங்க. இவங்க எங்கள் நாத்தனார் தான். கேசரி வேணான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க தான் வந்து கோயில் பூஜை பண்ணுறாங்க. இன்றைக்கி பூஜை இவங்க தான். இந்த பையனும் அவங்க அப்பாவும். இவங்க வந்து எங்கள் கொழுந்தனார், இவங்க வந்து எங்கள் பையன். இவங்க வீட்டு பூஜை தான் இன்றைக்கி செய்கிறாங்க. எல்லோரும் மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் பொதுமக்களும் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸும் இருக்காங்க. குதிரையை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக செஞ்சுருக்காங்கன்னு. நல்ல பெரிய குதிரையாக தான் இருக்குது. இவங்க எல்லோரும் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேயே வச்சு சாப்பிட்ருவாங்க எல்லாருமே. சிம்பிளாக சின்னதாக இருந்தாலும் கோவில் வந்து ரொம்ப அழகாகவே செஞ்சுருக்காங்க. பார்க்கவே கருப்பையா சாமியும் வந்து கொஞ்சம் உக்கிரமாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கும். இங்கே கீழேயும் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே பைரவரை பார்த்தீங்களா? நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேனே காட்டுறேன்ட்டு. சாப்பிட்டுட்டு வந்து அழகாக வாலாடிட்டு படுத்துருக்கு. கரெக்டாக அன்னதானம் பண்ணுற நேரத்தில் ஒரு சவுண்டு கொடுத்துச்சு பாருங்கள். அப்படியே என்னமோ கருப்பையாவே வந்து கூப்பிட்ற மாதிரி.
அவ்வளோ ஒரு சவுண்டாக ஒரு சவுண்ட் போட்டுச்சு. எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. அதுவும் நல்லா சாப்பிட்டுடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. எங்கள் கருப்பையா கோயிலுக்கும் வாங்க, வந்து எல்லாருக்கும் அன்னதானம் கொடுங்க. பாய். இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.